வீக்கெண்ட் ஆனாலே ஃபேமிலியாக நாங்கள் எல்லாரும் கிளம்பி ஒரு இடத்துக்கு போவோங்க. அதுதான் எங்களோட கார்டன். வீக்கெண்டில் என்ன பண்ணலாம், அதுவும் கார்டனில் என்ன பண்ணலான்னு தான் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருப்போம் இந்த வீக் ஃபுல்லாக. ஸோ இன்றைக்கி எங்களோட செடிக்கெல்லாம் மண் தேவைப்படுது. அதுக்கான மண் கலவையை தான் செய்ய போகிறோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பாலாம் வந்திருந்தாங்க. அவங்களும் பேசிக்கிட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியாக இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தோம். என்னோட கார்டனர் எப்போவுமே சூப்பராக வேலை செய்வார். சாராப்பாக்கு கார்டன் ஒர்க்னால் அவ்வளோ பிடிக்கும். நம்ம கார்டன் எப்போவுமே செழுமையாக இருக்கணும்னா ஒரு முக்கியமான விஷயம் மண் கலவை தான். ஸோ இந்த மண் கலவைக்காக நாங்கள் நிறைய மண் யூஸ் பண்ணியிருக்கோம். அதை எதெல்லாம் சொல்கிறேன், மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஹெல்தியான மண் கலவைக்கான முதல் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் கார்டன் சாயில் எடுக்கணும், twenty percent coco peat, twenty percent வந்துட்டு நீங்கள் போட்டிங் சாயில் ஆட் பண்ணலாம். இது கூட நீங்கள் ஃபெர்டிலைசர், அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஓன் மீல் இருந்துச்சுன்னா அது கூட ஆட் பண்ணலாம். ஃபெர்டிலைசர்ஸ் வெளியே வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க, நீங்கள் வீட்டிலேயே கூட ரெடி பண்ணலாம். நான் எல்லாமே வெஜிடபிள்ஸ் வேஸ்ட்லேருந்து தான் most of the fertilisers use பண்ணுறேன். சாராப்பா வேப்பம் புண்ணாக்கு, நான் அவரை சொல்லலைங்க, அவர் கையில் இருக்க வேப்பம் புண்ணாக்கை சொல்கிறேன். எதுக்கு இந்த வேப்பம் புண்ணாக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட செடியோட வேரில் வர பூச்சியெல்லாம் வந்துட்டு இது தடுக்கும். இந்த போன் மீல்லாம் கண்டிப்பாக ஆட் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க, இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாமே போட்டுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மிக்சிங் ப்ராசஸ்லாம் சாராப்பா நல்லா பண்ணுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் இதை கொடுத்துட்டேன்.
இப்படி சொல்லி சொல்லி தான் என்கிட்ட எல்லா வேலையும் இவங்க வாங்கிக்கிறாங்க. பட் இந்த பர்டிகுலர் ஒர்க் வந்து எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங். அது இல்லாமல் ரொம்பவே பிடிச்சி போய் நான் பண்ணுற ஒரு விஷயம்னே சொல்லுவேன். நிஷாவை நான் மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மண்ணில் கை வைக்கணும்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து எனக்கு கார்டனிங்கில் இவ்வளோ ஒரு பேஷன் கொண்டு வந்ததே நிஷானே சொல்லுவேன் நான். ஸோ என்ன மாதிரி இருக்கிற ஹஸ்பண்ட்ஸ்க்காக தான் இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணேன். உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கல அப்படின்னா உங்கள் ஒய்ஃப்க்கு பிடிச்சிருந்தோ இல்லை உங்கள் ஒய்ஃப்க்கு பிடிக்காம ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது கண்டிப்பாக பிடிச்சிரும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுற எல்லா கார்டனிங் ஒர்க்கும் ஒரு சின்ன செடி வரும்போது அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை நம்மளுக்குள்ளே விதைக்கும். எந்த இடத்துலனாலும் செடிகளை நம்ம நல்லா பராமரித்தாதான் அந்த செடி வந்து நம்மளுக்கு நல்ல விளைச்சலை தரும். பட் கத்தரில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும். நாங்கள் வாங்கிட்டு வந்த மண் எல்லாமே நிறையா எடுத்துகிட்டு வந்து போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கும் அப்படி தான் ஃபீல் ஆகிருக்கும். ஆனால் இந்த தொட்டிலெல்லாம் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், மண் வந்து எங்களுக்கு பத்தவே இல்லை. ஸோ இந்த மண்ணெல்லாம் நாங்கள் ஃப்ளோரன்ஸால் தான் வந்து வாங்குகிறோம். எங்களோட இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய இதுக்கான இன்ஃபர்மேட்டிவ் விஷயம்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ எங்களோட யூடியூப் வியூவர்ஸ் எங்கள் இன்ஸ்டாவையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி டெய்லி அப்டேட்ஸை அதுலேயும் நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த வாட்டி வின்டர் சீசனுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியிலேருந்து நிறைய பெரியவங்க வந்தாங்க. அவங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லார் கையாலையும் எங்களோட செடிகளை நாங்கள் இன்றைக்கி நடவு செஞ்சோம். ஸோ பிஃபோராக நீங்கள் பார்த்தது பிரியா சிஸ்டரோட மாமியார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏமா சிஸ்டரோட அவங்க அம்மாவும் அவங்க மாமியாரும் வந்து நடவு செஞ்சிட்ருக்காங்க.
இவங்களுக்கெல்லாம் முன்னாடி நாங்கள் ரொம்பவே சின்னவங்களே சொல்லலாம். ஏன்னா இவங்க ஊருக்கு நாங்கள் போயிருந்தோம். அதுக்கான ஸ்பெஷல் வீடியோ சீக்கிரமாக போடுறேன் நான். இவங்க ஊரில் நான் பார்க்கும்போது இவங்க அவ்வளோ விளைச்சல் வந்து பண்ணியிருந்தாங்க அவங்க வீட்லேயே. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இன்ஸ்பயர் ஆகிட்டு தான் கத்தரில் இந்த ஒரு சின்ன இனிஷியேட்டிவே எடுத்திருக்கோம். ஹேமா சிஸ்டர் வீட்டில் நிறையா பெட்ஸ் இருக்கும். அதுவும் நாங்கள் பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆனோம். ஆனால் எஸ்தானில் பெட்ஸ் அலௌடு இல்லைன்றதுனால எங்களால் வளர்க்க முடியல, செடியோடு நிறுத்திக்கிட்டோம். அவங்க வீட்டில் எங்களுக்கு ஸ்பெஷல்னால் அந்த ஐஸ் தான். ஐஸுன்றது அவங்க வீட்டில் வளர்க்குற ஒரு மாடு. ஐஸும் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. எப்போனாலும் சீக்கிரம் டெலிவரி ஆகிடும். ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸாக இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களோட கார்டனை வந்து அழகாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் நிஷாவும் கத்தரில் ஒர்க்கிங்ன்றதுனால வீக் டேஸ் ஃபுல்லாகவே எங்களுக்கு ரொம்ப பிஸியாக போய்கிட்டு இருக்கோம். வீக்கெண்டில் மட்டும்தான் எங்களுக்கு டைம் கிடைக்கும். அந்த டைம்லேயும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபிஷிங், இன்னொன்று கார்டனிங். ரெண்டுமே எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடும். ட்ரஸ்ட் மீ, நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபிஷிங் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில, ஆனால் இந்த கார்டனிங் கண்டிப்பாக சாத்தியம்னே சொல்லுவேன். உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கோ இல்லையோ, ஒரு சின்ன செடியை நீங்கள் நட்டு வச்சு பாருங்கள். அந்த செடி வரு விதையிலிருந்து முளைக்கும் போது உங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாமே கண்டிப்பாக பறந்து போயிடும். வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் எவ்வளோ கார்டனிங் பிடிக்குன்றதை நீங்கள் உங்களோட கமெண்ட்டில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். கார்டனிங் பற்றி உங்களுக்கு ஏதாவது மெமரிஸ் இருந்ததுன்னா அதையும் எங்களுக்கு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அதில் ஏதாவது பெஸ்ட்டான மெமரிஸ் இருந்ததுன்னா நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் எங் எங்களோட வியூவர்ஸ் எல்லாருக்குமே அதை நாங்கள் சொல்கிறோம். இங்கே ஜீவிதாவும் வந்து எங்களுக்கு கார்டனில் இன்றைக்கி செடி நட்டு வச்சாங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸே சொல்லி ஆகணும். இவங்க எங்களுக்காக கார்டனில் நிறையா ஹெல்ப்பும் வந்து எப்போவுமே பண்ணுவாங்க. எங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்கள் அல்லிக்குடம் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் எங்கள் கார்டனில் நிறையா விஷயங்கள் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்ததும் வந்து ஜீவிதா தான். ஃபைனலி நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் எங்களோட அல்லிக்குளத்தை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக டயர்டாக இருப்பீங்க. ஏன்னா இந்த கார்டனிங்கோட ஒர்க்கு இவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆனால் செய்யும் போது அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ன்ற மாதிரி நான் பெற்ற இந்த கார்டனோட இன்பத்தை நீங்கள் எல்லாரும் பெறணும்னு சொல்லி நான் இங்கே வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இந்த வீடியோவை இங்கேருந்து சைன் ஆஃப் பண்ணிக்கிறேன். Nisarah Diary-ஐ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.